ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் இயக்குநரகத்திலிருந்து செய்தி ஒன்று பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து மார்ச் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு தகவலை குறிப்பிட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த கல்வியாண்டு, அதாவது 2024-25ஆம் கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி வளாகத்திலேயே வங்கி கணக்கு துவங்கப்பட்டு நான்கு வகை சான்றுகள் பெற்று வழங்க இருப்பதாக பள்ளியின் மூலமாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்தியை பார்ப்போம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் பொருட்டு பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், மாணவர்களின் கற்றலில் எவ்வித தொய்வும் ஏற்படாத வண்ணம் அவர்களுக்கான உதவித்தொகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் அனைத்தும் தங்கு தடையின்றி மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நேரடி பயனாளர் பரிவர்த்தனை டிபிடி முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த பணியினை எளிமைப்படுத்தும் விதத்தில் வரும் கல்வியாண்டில் 2024-25ஆம் கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி மூலமாகவே வங்கிக் கணக்குகள் தொடங்கிடும் வசதி தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், அத்தருணத்திலேயே ஆதார் புதுப்பித்தல் செய்யப்பட்டு ஆதார் பதிவினை வங்கிக் கணக்கோடு இணைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படும் எனவும், இதன் வாயிலாக பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் சிரமம் பெருமளவில் குறைக்கப்படும் எனவும் அச்செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உதவித்தொகையினை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் போதும், பள்ளி படிப்பை முடித்து உயர்கல்வி பயில்வதற்கு விண்ணப்பிக்கும் நேர்விலும், வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் தருணத்திலும் சாதிச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் என நால்வகை சான்றிதழ்கள் அவசியமாகின்றன. இந்த நால்வகை சான்றிதழ்களை பெறுவதற்கு தற்போது அரசு இ-சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பித்து தேவையான சான்றிதழ்களை பெற்று வருகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இதற்கான சிரமத்தை குறைத்திடும் வகையில் மாணவர்கள் படிக்கும் அந்தந்த பள்ளிகளிலேயே வரும் கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரும்போதே தேவையான ஆவணங்களை பள்ளி தலைமையாசிரியரிடம் சமர்ப்பிக்கும் போது அதன் விவரங்கள் பள்ளி மேலாண்மை தகவல் முறை, அதாவது எமிஸ் தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டு வருவாய்த்துறையினருக்கு அனுப்பி வைக்கப்படும். விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தளத்தின் வாயிலாகவே, அதாவது எமிஸ் இணையதளத்தின் வாயிலாகவே பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டு மாணவர்கள் வசம் சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த நல்ல வாய்ப்பை அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே வரும் கல்வியாண்டு முதல் நான்கு வகை சான்றுகளும் பள்ளி வளாகத்திலேயே வங்கி கணக்கு துவங்கப்படுவதும் ஆதார் முகாம் நடைபெறுவதும் இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது.